காலையில் டிஃபனுக்கு நான் ஆப்பம் தான் செஞ்சுருந்தேன். கேரளாவில் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா புட்டுக்கு வந்து கடலைக்கறி பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆப்பத்துக்கும் வந்து நல்லாவே சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் நான் பண்ணதில்லை, கடலைக்கறி பண்ணதில்லை ஆப்பத்துக்கு. இன்றைக்கி எங்கள் நாத்தனார் நான் பண்ணி கொடுக்குறேன், தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் பண்ணால் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. குக்கரில் வந்து கடலை வேக வச்சுட்டு நார்மலாக வந்து தக்காளி, வெங்காயம், மசாலா தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு கடலையும் சேர்த்துட்டு ஒன்றும் பாதியமாக உடச்சி எடுத்துக்கிட்டாங்க. அதனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. டிஃபன் மட்டும் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் கிளம்பிட்டோம். சின்னதாக ஒரு ஷாப்பிங் தான். நாத்தனாரோட பெரிய பொண்ணுக்கு நாளைக்கு பிறந்த நாள், அதனால் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா டீ வந்து பப்ஸு எல்லாத்தையும் சாப்பிட்டு வந்துட்டோம். காலையில் சோறு மட்டும் தான் வந்து செஞ்சுட்டு போயிருந்தேன். அதனால் வரும்போதே மீன் வாங்கிட்டு வந்துட்டு நாத்தனாரே வந்து மீன் குழம்பு செஞ்சுட்டாங்க. நான் ரெடி பண்ணி கொடுத்தேன், அவங்க வந்து வச்சுட்டாங்க குழம்பு. அவங்க வந்து சிம்பிளாக செஞ்சாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் நாத்தனாரே ரெடி பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.